வாங்க போய் pirandai பறிச்சிடலாம். வாசாமி, pirandai பறிச்சுக்கலாம். இதை வந்து கட்டாயம் வீட்டுக்கிட்ட பயன்படுத்துங்க. இதை வந்து வீட்டுக்கிட்ட ஒரு செடி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி இளங்கீரையை பறிச்சுக்கலாம். அதான் நம்ம முத்தலாக பறிச்சா நார் வரும். கொஞ்சம் இளங்க தான் பறிச்சுக்கணும். அங்கே ஒரு செடி இருக்குது, பார்க்கலாம். அதான் போது பாரு, கொடி கொடியாக மேலே போது பாரு, மரத்து மேலே. அதான் போது பாரு. அது எட்டாது. போகலாம் போகலாம் போயா. போகலாம். இளங்கீரை தான் போட வேணும். இது வேணும் அப்படியே போடலாம். இது அப்படியே போட்டுக்கலாம். இளங்கீரை தண்ணி ஊற்றி நல்லா அலாசி எடுத்து வச்சுக்கலாம். தண்ணி இல்லாத இந்த கீரையை சவிட்டு எடுத்துக்கலாம். தட்டத்தில் கொட்டி உணர்த்திக்கலாம். கொஞ்ச நேரம் உணர்த்து 2 எலுமிச்சாங்காய் சோட்டு புளி இதை தண்ணி ஊற்றுறேன். ஊற்று. இதுக்கு வந்து நல்லெண்ணெய் தான் பயன்படுத்திக்கணும். கொஞ்சோண்டு எண்ணெய். வரமிளகாய் 6, குண்டு மிளகாய் 6, ஒரு 3 கூணு எண்ணெய், ஒரு கப்பு சின்ன வெங்காயம், 3/4 கப் பூண்டு, அரிஞ்சு வச்சு pirandai காக்கலாம்.
என்ன pirandai கம்மியாக இருக்குதுன்னு நினைக்க வேண்டாங்க. இதுக்கு மேலே அதிகமாக போட்டால் மக்கி நாக்க மக்கி. அதுக்கு தான் நான் அழகாக போட்டுக்கிறேன், போதும். ஒரு காலை இருந்தால் நாக்க மக்கி போதும், இதே போதும். நல்லா வதங்கி போச்சு. மிளகா எடுத்து கொட்டிக்கலாம். இதில் கொட்டி ஒரு தடவை ஒரு அரை கூடு உப்பு, அரை கூடு உப்பு. நமக்கு வயசாக வயசாக முதுகு வலி, முழங்கால் வலி, இடுப்பு வலி இந்த மாதிரி நம்மளுக்கு வருது. இந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கிட்டு அடிக்கடி சாப்பிட்டா முழங்கால் வலி வராது, கால் வலி வராது, முதுகு வலி வராது. மஞ்சள் பேச்சு தான் வலிக்கிறேன். ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற வச்சு புளி கரைச்சிக்கலாம். கரைச்சி வடித்து ஊற்ற வேணும். ஆட்டிக்கிட்டு வந்த பிரண்டையை எண்ணெயில் போடலாம். புளி தண்ணி ஊற்றிக்கலாம். விடாத கிளறிக்கிட்டே இருக்கணும். நல்லா இந்த புளி தண்ணி கொதித்து வேகணும். சுண்டி போச்சு போயிடுறா. நல்லெண்ணெய் வந்து ஒரு டம்ளர், ஒரு ஸ்பூனு கடுகு, கட்டி பெருங்காயம். இதான் கட்டி பெருங்காயம் போடுறேன். இதா கருப்பா இருந்தாலும் ஒரு கொத்து. அரைச்சி வச்சா pirandai எண்ணெயில் கொட்டிக்கலாம்.
நல்லா கிளறிக்கணும். நல்லா எண்ணெயிலேயே வேகணும். நல்லா வேகிட்டு அச்சு வெல்லம் நுணுக்கி எடுத்துக்கலாம். ஒரு வெல்லம் அச்சு வெல்லம். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துடுச்சு. இடித்து வச்சு அச்சு வெல்லம் போட்டுக்கலாம். விடாத கிளறிக்கிட்டே இருக்கணும். இறக்கி வச்சுக்கலாம். ஆற வச்சு நம்ம கண்ணாடி சீசாவில் போட்டு வச்சுக்கலாம். pirandai thokku ரெடி, வாங்க சாப்பிடலாம்.
காய் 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 ஐயா காய்.
இந்த சாமி, இந்த சாமி, இந்த காய் தாண்டா.
காய்
நான் சாப்பிட்றேன், நீங்களும் வாங்க சாப்பிடலாம். pirandai thokku அருமையாக இருக்குது. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு நம்ம குழந்தைகளுக்கெல்லாம் கொடுங்க. நல்ல ஆரோக்கியமாக இருக்குது, நல்ல பசி ஆகும். நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க நம்ம குழந்தைகளுக்கு. பெரியவங்களும் திங்கலாம், குழந்தைகளும் திங்கலாம். இப்படி செஞ்சு கண்ணாடி பாட்டில் எடுத்து போட்டு வச்சுக்கோங்க. தேவைப்பட்ட போது வாரத்துக்கு ஒருக்கா தின்னாலும் திங்கலாம், 3 நாளைக்கு ஒருக்கா போய் சாப்பிட்டாலும் சாப்பிடலாம்.
ஐயா
உடம்புக்கு நல்ல வலுவு. இந்த மாதிரி செஞ்சு வச்சா குறைஞ்சபட்சம் 2 மாதத்துக்காவது இருக்கலாம். இருந்தாலும் ஒன்றும் ஆகாது.
ஐயா ஐயா பூ பாக்கு.
நல்லா இருக்குது, சாப்பிடலாம். ஆ ஆ சூப்பராக இருக்குதா? சரி இப்படி.